உடல் எடை குறைப்பு செய்வது என்பது அவ்வளவு சுலபமான காரியமல்ல. அதற்கு பொறுமை, கட்டுப்பாடு, விடாமுயற்சி மற்றும் ஆரோக்கியமான உணவு பழக்கம் ஆகியவை அவசியம். இந்த எல்லா முயற்சிகளையும் செய்தாலும் கூட உடல் எடை குறைப்பு என்பது ஒரு மெதுவான செயல்முறையாகவே இருக்கும். சிலர் ஆரோக்கியத்திற்காக உடல் எடையை குறைக்கின்றனர். வேறு சிலர் அழகாகவும் கவர்ச்சியாகவும் இருக்க எடை குறைப்பு செய்கின்றனர். இன்னும் சிலர் டாக்டரின் அறிவுறுத்தலின் பேரில் எடை குறைப்பு செய்கிறார்கள். ஆனால் ஒரு காலத்தில் நூற்று அறுபது கிலோ எடை உள்ளவராக இருந்த ஷோபிக் சாஹூ தனது உடல் எடையை அரும்பாடுபட்டு குறைத்ததற்கு காரணம் அவரது தாய். தாய்க்கு செய்யும் அஞ்சலியாக தனது உடல் எடையை குறைத்துள்ளார் ஷோபிக். ஆம், ஷோபிக்கின் தாயார் சமீபத்தில் இறந்துவிட்டார். இருபத்தி இரண்டு வயதே ஆன ஷோபிக் சாஹூ நூற்று அறுபது கிலோ எடையுடன் மிகவும் குண்டாக இருந்தார். அதிக உடல் எடையின் விளைவாக இந்த சிறு வயதிலேயே ஷோபிக் சாஹூவிற்கு டைப் ஒன் சர்க்கரை வியாதி, ஆஸ்துமா, மூட்டுவலி மற்றும் இரத்த அழுத்தம் உள்ளிட்ட வியாதிகள் இருந்தன. ஷோபிக் சாஹூவின் இந்த நிலைமைக்கு அவர் அதிகப்படியாக உட்கொண்ட ஜங்க் ஃபுட் எனப்படும் ஆரோக்கியமற்ற உணவுகள் காரணமாயின. ஒவ்வொரு நாளும் இருமுறை இரத்த அழுத்தத்தை பரிசோதிக்க வேண்டிய நிலையில் மூன்று வேளையும் ஏராளமான மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய நிலையில் இருந்த மகனை நினைத்து ஆழ்ந்த கவலையுடன் இருந்த ஷோபிக்கின் அம்மா ஒரு நாள் திடீரென இறந்து போனார். தாயின் தகன சடங்குகளை செய்யும் கடமை ஷோபிக்கிற்கு வந்தது. ஆனால் அதற்கான சிறப்பு உடைகளை அணிந்து கொள்வதற்கு அவரது குண்டான உடல் அனுமதிக்காது என்பதாலும் அவர் ஏற்கனவே நோய் நொடியுடன் இருந்ததாலும் தாய்க்கு தகன சடங்கு செய்யும் கடமை அவருக்கு மறுக்கப்பட்டது. இதனால் கடும் மன உளைச்சலுக்கு உள்ளான ஷோபிக் அங்கேயே மனதிற்குள் ஒரு உறுதிமொழியை ஏற்றார். அது தனது தாயை எந்நேரமும் கவலைக்குள்ளாக்கிய இந்த உடல் எடையை, தாய்க்கு ஈம சடங்கு செய்வதற்கு கூட தடையாக இருந்த இந்த உடல் எடையை எப்படியாவது குறைப்பது என்பதாக இருந்தது. இதுதான் தாய்க்கு தான் செய்யும் இறுதி மரியாதையாக இருக்கும் என்ற உறுதியுடன் மறுநாளிலிருந்து உடற்பயிற்சி கூடம் சென்றார் ஷோபிக். நூற்று அறுபது கிலோ எடையுடன் ஜிம்மிற்கு வந்த ஷோபிக்கை பார்த்து அங்கிருந்தவர்கள் ஒரு நமட்டு சிரிப்பு சிரித்தனர். அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத ஷோபிக் உடற்பயிற்சியை ஆரம்பித்தார். ஜிம் ட்ரெயினரின் அறிவுரைகளுடன் கடுமையான முயற்சிகளுடன் உடற்பயிற்சி மேற்கொண்ட ஷோபிக் அடுத்து வந்த சில மாதங்களில் நூற்று அறுபது கிலோ எடையிலிருந்து எழுபத்தி நான்கு கிலோவாக குறைந்தார். இப்போது ஷோபிக் கட்டுடலுடன் ஒரு பாடி பில்டரை போல காட்சி தருகிறார். மறைந்த தாய்க்கு மயானத்தில் அளித்த வாக்குறுதியை நிறைவேற்றிய மகிழ்ச்சி அவர் முகத்தில் தெரிகிறது. இருப்பினும் தன்னை பெற்று வளர்த்து தனக்காக வாழ்ந்த, தனக்காக அழுத தாய் தனது இந்த மாற்றத்தை பார்க்க இவ்வுலகில் இல்லையே என்ற பாரம் அவரை அழுத்துகிறது. முன்பு உடலில் இருந்த பாரம் இப்போது ஷோபிக்கின் இதயத்தில் ஏறி அவரை உலுக்குகிறது.